சிவம் அது காட்சி பொருள் அல்லங்க, அது அனுபவ பொருள். நீங்க நீங்க நேசித்தாத்தான் அதை அனுபவிக்க முடியும். நீங்க நேசிக்காமல் அந்த சிவம் வசப்படாது. வசப்படுதல் எப்ப அப்படின்னா அவனை நேசித்தாலன்றி அது வசப்படுகிற பொருள் அல்ல. அந்த நேசத்துக்கு என்னையா வேணும்? கோடி கோடியா பணம் வேணுமா என்ன? ஒண்ணும் வேண்டியதில்லை. தூய நினைவு வேண்டும். நீ இல்லாமல் நான் இல்லை என்ற நினைப்பு இருந்தா போதும். நான் இன்னைக்கு இருக்கிறேன்னா உன்னால, நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு உயிர்களும் தன்னை நினைக்கும் போது அப்படி உன்னாலதான் இந்த வாழ்வு எனக்கு, நீ இல்லை என்றால் நான் இல்லை அப்படிங்கிற எண்ணம் உங்க நெஞ்சுக்குள்ள வரணும். நான் சொல்வதால வராதுங்க. உங்களுக்கு அந்த தவம் இருந்ததுன்னா சிவம் அதை உணர்த்தும். இல்லைன்னா இது ஒரு ஒரு அழகான சொல்லாக அப்படி காற்றுல கரைந்து போகுமே ஒழிய நெஞ்சை தைக்கும் சொல்லாக இது மாறாது.